ಕೀರ್ತನೆ 85
12ஆம் வசனத்தை வாசிப்போம்.
12ನೇ ವಾಕ್ಯ.
கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ಕನ್ನಡದಲ್ಲಿ ಓದ್ರಿ.
ಹೌದು, ಕರ್ತನು ಒಳ್ಳೆಯದನ್ನು ಮಾಡುವನು, ನಮ್ಮ ಭೂಮಿ ಅದರ ಬೆಳೆಯನ್ನು ಕೊಡುವುದು.
ஆமென். கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ಕರ್ತನು ಒಳ್ಳೆಯದನ್ನು ಕೊಡುವನು.
அப்போது இந்த நன்மையானதை தருவார் என்று நம்ம இதை வாசித்த உடனே எனக்கு ஞாபகம் வருகிறதான ஒரு பகுதி யோபை குறித்து எனக்கு ஞாபகம் வருகிறது.
ಈ ವಾಕ್ಯ ಓದುವಾಗ ನನಗೆ ಜ್ಞಾಪಕ ಬರೋದು ಯೋಬು ಕತೆ.
அப்போது யோபு என்ன செய்கிறான்? கர்த்தரிடத்திலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா என்று அவன் சொல்கிறான்.
ಕರ್ತನಿಂದ ಒಳ್ಳೆಯದು ಹೊಂದಿಕೊಂಡ ನಾವು ಕೇಡನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಬಾರದಾ ಅಂತ ಕೇಳಿದ್ರು.
அப்போது கர்த்தர் நன்மை தான் தருவார், தீங்கெல்லாம் தரமாட்டார்.
ದೇವರು ಒಳ್ಳೆಯದೇ ಕೊಡ್ತಾರೆ, ಕೇಡು ಕೊಡೋದಿಲ್ಲ.
ஒரு நாளும் நமக்கு தீமையை அவர் என்ன செய்ய அனுமதிக்கிற தேவன் அல்ல.
ಒಂದು ದಿನವೂ ನಮಗೆ ಕೆಟ್ಟದ್ದನ್ನು ಅನುಮತಿಸುವ ದೇವರಲ್ಲ.
ஒருவேளை நமக்கு ஒரு காரிய கஷ்டத்தின் பாதையில் நம்ம போகிறோன்னா அந்த நேரத்தில் அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்ம விட்டு போக மாட்டார்.
ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಕಷ್ಟದ ಹಾದಿಯಲ್ಲಿ ಹೋಗುವಾಗ ಅವ್ರು ನಮ್ ಸಂಗಡ ಇರ್ತಾರೆ.
ஏன் அவர் நம்ம கூட இருக்கிறார்?
ಏನಕ್ಕೆ ಅವ್ರು ನಮ್ ಸಂಗಡ ಇದ್ದಾರೆ?
அவர் நம்மை உருவாக்கும்படியாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ನಮ್ಮನ್ನ ರೂಪಿಸೋದಿಕ್ಕೆ ಅವ್ರು ನಮ್ ಸಂಗಡ ಇದ್ದಾರೆ.
அப்போ யோபுக்கு வந்ததான கஷ்டமான சூழ்நிலையில் கர்த்தர் அவனோடு கூட இருந்தாரா?
ಯೋಬಗ್ ಬಂದ ಕಷ್ಟವಾದ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ದೇವರು ಯೋಬನ ಸಂಗಡ ಇದ್ರ?
கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை எல்லாவற்றையும் நன்மையும் செம்மையுமாய் அவனை ரெட்டிப்பான ஆசீர்வாதம் பெறும் வரையும் அவனை விடவே இல்லை.
ಆ ಒಳ್ಳೇದಾಗಿ ಆ ದೇವರು ಅವ್ರನ್ನ ನಡೆಸಿ ಎರಡರಷ್ಟು ಆಶೀರ್ವಾದ ಹೊಂದೋವರೆಗೂ ಬಿಟ್ಟಿಲ್ಲ.
அப்போ இந்த நாளில் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் எப்போதும் தேவனோடு இருக்க வேண்டும்.
ನಾವು ಮೇಲುಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕಾದ್ರೆ ದೇವರ ಸಂಗಡ ಇರ್ಬೇಕು.
இங்கே தாவீது சொல்கிறான், கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ದಾವೀದ ಹೇಳ್ತಾ ಇದೆ, ಕರ್ತನು ಒಳ್ಳೆಯದನ್ನೇ ಮಾಡುವನು.
அப்போ நன்மையானதை நாம் அவரிடத்திலிருந்து எப்போதும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ಒಳ್ಳೆಯದನ್ನು ದೇವರಿಂದಲೇ ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕು.
அதை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, நாம் எல்லாருக்கும், அதாவது மற்றவர்களுக்கு அந்த நன்மையை பகிர்ந்தளிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
ಅದು ಆ ಮೇಲು ನಾವು ಹೊಂದಿಕೊಂಡು ಅನೇಕರಿಗೆ ಹಂಚಿಕೊಡೋರಾಗಿರ್ಬೇಕು.
அப்போதுதான் இன்னும் தேவையான கிருபையும் பலத்தையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் தருவா.
ಅದಕ್ಕೆ ಬೇಕಾಗಿರುವ ಕೃಪೆ, ಅಭಿಷೇಕ ಇನ್ನು ಎರಡರಷ್ಟು ದೇವರು ಕೊಡ್ತಾರೆ.
அப்போ நன்மையான காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ಮೇಲುಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಳ್ಳೋದಿಕ್ಕೆ ನಾವು ಕರೆಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೀವಿ.
அப்போ நன்மை பெற்றுக்கொண்டு அவருக்காக பிரகாசிக்கும் போது இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நம்மை நிரப்புவார்.
ಆ ಮೇಲುಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಂಡು ನಾವು ಈ ಭೂಮಿ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಳ್ತೀವಿ.
அப்போ நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம்.
ನಮ್ಮ ಭೂಮಿಯು ಅದರ ಬೆಳೆಯನ್ನು ಕೊಡುವುದು.
அப்போ அப்படி ஆசீர்வாதம் வரும்போது ரெண்டாவது வாசிக்கிறோம். ரெண்டாவது அங்கே 13ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது நீதி அவருக்கு முன்பாக செல்லும்.
ನೀತಿ ಆತನ ಮುಂದೆ ಹೋಗುತ್ತೆ.
அவங்க முன்பாக சென்று நீதி உள்ள தேவன் நமக்கு முன்பாக செல்லுகிறவராக இருக்கிறார்.
ನೀತಿಯ ದೇವರು ನಮ್ಮ ಮುಂದೆ ಹೋಗುವವರಾಗಿದ್ದಾರೆ.
படிங்க, 13ஆம் வசனம் படிங்க.
நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும்.
ஆமே.
ஆமென்.
அப்போ நீதி என்ன செய்யுமா? அவர்களுக்கு முன்பாக சென்று.
ಆ ನೀತಿ ಆತನ ಮುಂದೆ ಹೋಗುತ್ತಾ
கர்த்தர் நன்மையானதை தந்துட்டு அப்படியே விட்டுட்டு போகிற தேவன் அல்ல.
ಮೇಲುಗಳನ್ನ ಕೊಟ್ಟು ಬಿಟ್ಟು ಹೋಗೋ ದೇವರಲ್ಲ.
கர்த்தர் நன்மையானதை செஞ்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கிற தேவன் அல்ல.
ಮೇಲುಗಳನ್ನ ಮಾಡಿ ಸುಮ್ನೆ ನೋಡುವ ದೇವರಲ್ಲ.
அப்போ அவர் நமக்கு முன்பாக, நீதியாகிய தேவன் நமக்கு முன் செல்லுகிறார்.
ಆ ನೀತಿಯುಳ್ಳ ದೇವರು ನಮ್ಮ ಮುಂದೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அவர் முன்னாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குறார்.
ಕೊರಗಲಾದ ದಾರಿಗಳನ್ನ ಸರಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அப்போ அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார்.
ಎಲ್ಲವನ್ನು ಮಾಡಿ ಮುಗಿಸುವ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
அப்போ நாம் எப்போதும் அவரை மாத்திரம் சார்ந்திருப்போம் என்றால், நன்மை தருகிற தேவனை நாம் சார்ந்திருப்போம் என்றால் இந்த பூமிக்குரிய மேன்மையான காரியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.
ಮೇಲುಗಳನ್ನ ಮಾಡುವ ದೇವರನ್ನ ನಾವು ಅಂಟಿಕೊಂಡಿದ್ರೆ ಭೂಮಿ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಳ್ತೀವಿ.
அப்போ முதலாவது நாம் தேட வேண்டியதை நாம் தேட வேண்டும்.
ಮೊದಲಿಗೆ ಹುಡುಕಬೇಕಾದದನ್ನು ಹುಡುಕಬೇಕು.
முதலாவது நாம் தேட வேண்டியதை தேடும்போது
ಮೊದಲಿಗೆ ಹುಡುಕಬೇಕಾದದ್ದು ಹುಡುಕಿದಾಗ
இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் தானா வரும்.
ಈ ಭೂಮಿಯ ಆಶೀರ್ವಾದಗಳು ತಾನಾಗಿ ಬರುತ್ತೆ.
நன்மையான இயேசு நம்மோடு கூட இருக்கும்போது
ಮೇಲುಗಳ ಮಾಡುವ ಯೇಸು ನಮ್ಮ ಸಂಗಡ ಇರುವಾಗ
எல்லாம் நிறைவாய் உண்டாகும்.
ಎಲ್ಲ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಉಂಟಾಗುತ್ತೆ.
அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நன்மை நம்மை நிறுத்துகிறார்.
ಆತನ ಹೆಜ್ಜೆಗಳಲ್ಲಿ ನಾವು ನಡೆಯುವಂತೆ ನಡೆಸುವರು.
அப்போ அவருடைய அடிச்சுவடு, அவருடைய பாதையிலே நாம் நடக்க அனுதினமும் பிரயாசப்பட வேண்டும்.
ಆತನ ಹೆಜ್ಜೆಗಳಲ್ಲಿ ನಾವು ನಡೆಯೋದಿಕ್ಕೆ ಪ್ರಯಾಸ ಪಡಬೇಕು.
அப்போ நானே வழி என்று சொன்னார் இயேசு.
ನಾನೇ ಮಾರ್ಗ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಯೇಸು.
அப்போ அவர் வழியா இருக்கிறார், ஒரு நாளும் நம்மை கைவிடுகிறதில்லை.
ಅವ್ರ ಮಾರ್ಗ, ಆತನ ಮಾರ್ಗವಾಗಿದ್ದಾನೆ, ಒಂದು ದಿನವೂ ಕೈ ಬಿಡೋದಿಲ್ಲ.
அவருடைய வழியிலே, அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும் போது அந்த வழி நேராய் நித்திய ராஜ்யத்துக்கு நேராய் நம்மை நடத்தும்.
ಆತನ ಹೆಜ್ಜೆಗಳಲ್ಲಿ ನಡೆಯುವಾಗ ಅದು ನೇರಾಗಿ ನಿತ್ಯ ರಾಜ್ಯಕ್ಕೆ ನಡೆಸುತ್ತದೆ.
நாம் பரம கானானை அடையும்படியாக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ಪರಮ ಕಾನಾನ್ ಹೊಂದಿಕೊಳ್ಳೋದಿಕ್ಕೆ ನಾವು ಕರೆಯಲ್ಪಟ್ಟಿದ್ದೀವಿ.
அப்போ அந்த கானானை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு என்றதான அந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும்.
ಆ ಪರಮ ಕಾನಾನ್ ಹೊಂದಿಕೊಳ್ಳಬೇಕಾದ್ರೆ ಯೇಸು ಅನ್ನೋ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡಿಬೇಕು.
அப்போ இயேசு சொல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
ನಾನೇ ಸತ್ಯವು ಮಾರ್ಗವು ಜೀವವು ಅಂತ ದೇವರು ಹೇಳಿದ್ರು.
அப்போ அந்த வழியிலே நாம் நடக்கும்போது அந்த ஜீவனுக்கு போகிறதான, நித்திய ஜீவனுக்கு போகிறதான அந்த வழியிலே நம்மை கொண்டு போய் அவர் சேர்க்க வல்லவராக இருக்கிறார்.
ಆ ನಿತ್ಯ ಜೀವದ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಸೋದಿಕ್ಕೆ ಅವರು ಶಕ್ತಿವಂತರು.
அப்போ அந்த வழியிலே நம்மை என்ன செய்கிறார்? நிறுத்தும்படி, தேறினவர்களாய் நிறுத்தும்படி அவர் நம்மை மாற்றுகிறார்.
ಆ ಮಾರ್ಗದಲ್ಲೇ ನಮ್ಮನ್ನ ಪ್ರವೀಣರನ್ನಾಗಿ ನಿಲ್ಲಿಸೋದಿಕ್ಕೆ ಅವರು ಶಕ್ತಿವಂತರು.
கிறிஸ்து இயேசுக்குள்ள நாம் தேறினவர்களாய் மாற வேண்டும்.
ಕ್ರಿಸ್ತ ಯೇಸುವಿನಲ್ಲಿ ನಾವು ಪ್ರವೀಣರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕು.
அப்படி நாம் மாறும்போது தான் பூரண புருஷர் என்றதான அந்த நிலவரத்தை, அந்த இடத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வருகிறார்.
ಆ ರೀತಿ ಹೊಂದಿಕೊಂಡ್ರೇನೆ ಪೂರ್ಣ ಪುರುಷರನ್ನೋ ಅನುಭವ ನಾವು ಬರುತ್ತೆ.
கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியில நாம் பூரண புருஷராகும்படி கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? ஏற்படுத்தி அந்த வழியிலே நடத்துகிறார்.
ಕ್ರಿಸ್ತನು ಅನ್ನೋ ಇದ್ರಲ್ಲಿ ನಾವು ಪೂರ್ಣವಾಗಿ ಬೆಳಿಬೇಕು.
அந்த வழியில நடக்கும்போது எந்த தீங்கு தீமையும் நம்மை மேற்கொள்ளாது.
ಆ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಯುವಾಗ ಯಾವ ಕೇಡು ಇಬ್ಬನಿಗಳು ನಮಗೆ ಬರೋದಿಲ್ಲ.
ஒரு வல்லமை நம்ம என்ன செய்யாது? நம்மை தொடாது.
ಯಾವ ದುರಾತ್ಮಗಳು ನಮ್ಮನ್ನು ಮುಟ್ಟೋದಿಲ್ಲ.
அப்போ நமக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை தருகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார்.
ಭೂಮಿಯ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನ ಕೊಡುವ ದೇವ ನಮ್ಮ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார்.
ಆತ ನಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
67ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது
67ನೇ ಕೀರ್ತನೆ
6,
67:6.
பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமே, பூமி தன் பலனை தரும்.
ಭೂಮಿ ತನ್ನ ಸಮೃದ್ಧಿಯಾದ ಬೆಳೆಯನ್ನು ಕೊಡುವುದು.
எப்படி பூமி தன் பலனை தரும்?
ಹೇಗೆ ಭೂಮಿ ತನ್ನ ಬೆಳೆ ಕೊಡುತ್ತದೆ?
எப்படி பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்?
ಹೇಗೆ ಭೂಮಿಯ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನ ನಾವು ಹೊಂದಿಕೊಳ್ಳಕ್ ಸಾಧ್ಯ?
முதலாவது நாம் தேட வேண்டியதை நாம் தேட வேண்டும்.
ಮೊದಲಿಗೆ ಹುಡುಕಬೇಕಾದನ್ನು ಹುಡುಕಬೇಕು.
5வது வசனத்தில் படிக்கும், தேவனே ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக.
5ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ದೇವರೇ ಜನರು ನಿನ್ನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿ.
நாம் கர்த்தரை துதிக்கும் போது, அவருடைய நாமத்தை உயர்த்தும் போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
ನಾವು ಕರ್ತನನ್ನ ಸ್ತುತಿಸಿ ಆತನ ನಾಮ ಮಹಿಮೆ ಪಡಿಸಿದಾಗ ನಮ್ಗೆ ಆಶೀರ್ವಾದ ಸಿಗುತ್ತೆ.
படிங்க, 5வது வசனம் படிங்க.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக. சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
ஆமாம், தேவனே ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக,
ஆமென்.
ದೇವರೇ ಜನರು ನಿನ್ನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿ,
சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
ಜನರೆಲ್ಲಾ ನಿನ್ನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿ.
அப்படி என்ன அர்த்தம்?
ಹಂಗಂದ್ರೆ ಏನರ್ಥ?
ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களானா என்ன அர்த்தம்?
ಜನರು ನಿನ್ನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿ, ಸರ್ವ ಜನರೆಲ್ಲ ನಿನ್ನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿ ಅಂದ್ರೆ ಏನರ್ಥ?
சொல்லுங்க, என்ன அர்த்தம்?
சொல்லுங்க.
ಹೇಳಿ.
நாம் அநேகரை தேவனுடைய பக்கமாய் நம்ம திருப்பணும்.
ಅನೇಕರನ್ನ ದೇವರ ಪಕ್ಕವಾಗಿ ನಾವು ತಿರುಗಿಸ್ಬೇಕು.
அநேக சகல ஜனங்களும் தேவனை துதிக்க வேண்டியதான விதத்தில் அநேகரை நாம் கொண்டு வர வேணும், அநேகரை சம்பாதிக்கணும்.
ಅನೇಕರು ದೇವರನ್ನ ಸ್ತುತಿಸಬೇಕಾದ ಪರಿಸ್ಥಿತಿಗೆ ಅವ್ರನ್ನ ಕರ್ಕೊಂಡ್ ಬರಬೇಕು, ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ಬೇಕು.
அப்போ ஒரு மனிதனாக இருந்தான் மோசே.
ಒಂದು ಮನುಷ್ಯನಾಗಿದ್ದ ಮೋಶೆ
அவன் போய் என்ன செய்தான்? பார்வோனுக்கு முன்பாக போய் நின்றான்.
ಫರೋಹನ ಮುಂದೆ ಹೋಗಿ ನಿಂತ್ಕೊಂಡ.
எதற்காக நின்றான்?
ಏನಕ್ಕಾಗಿ ನಿಂತ್ಕೊಂಡ?
ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க முடியாத போய் நின்னான்.
ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರನ್ನ ಬಿಡುಗಡೆ ಮಾಡಕ್ ಹೋಗಿ ನಿಂತ್ಕೊಂಡ.
மைக்கு மற்றவங்க ஆஃப் பண்ணுங்க.
ಏನ್ ಅಂಕಲ್?
மீட் ಮಾಡೋಕ್ಕೆ ಯಾರ ಬೇರೆ ಯಾರ ಇದು ಮಾಡಿದಾರ? மோசே ஒருவன் போய் என்ன செய்கிறான்? பார்வோன் முன்னால் நிற்கிறான்.
ಮೋಶೆ ಒಬ್ಬನೇ ಫರೋಹನ ಮುಂದೆ ನಿಂತಿದ್ದಾನೆ.
எதற்காக நின்றான்?
ಏದಕ್ಕಾಗಿ ನಿಂತ್ಕೊಂಡ?
இஸ்ரவேல் ஜனங்களுடைய விடுதலைக்காக நின்றான்.
ಇಸ್ರಾಯೇಲ್ಯರ ಬಿಡುಗಡೆಗಾಗಿ ನಿಂತ್ಕೊಂಡ.
அப்போ கர்த்தர் அவனோடு கூட இருந்து யுத்தம் பண்ணினார்.
ಕರ್ತನ ಅವನ ಸಂಗಡ ಇದ್ದು ಯುದ್ಧ ಮಾಡಿದ್ರು.
அப்போ யுத்தம் பண்ணி அவன் ஜெயத்தோடு என்ன செய்தான்? எகிப்தை விட்டு என்ன செய்தாங்க? கானான் தேசத்திற்கு பிரயாணப்பட்டார்கள்.
ಯುದ್ಧ ಮಾಡಿ ಅವರ ಐಗುಪ್ತದಿಂದ ಜಯವಾಗಿ ಆಚೆ ಬಂದ್ರು.
இப்போ சகல ஜனங்களும், இஸ்ரவேலுடைய சகல ஜனங்களும் அவர்களை துதித்தார்கள்.
ಇಸ್ರಾಯೇಲರ ಸಕಲ ಜನರು ಆತನ ಸ್ತುತಿಸಿದ್ರು.
அப்போ பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் வியாதியிலும் இருக்கிற ஜனங்களை ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நாம் தேவ சமூகத்தில் இருந்து விடுதலை பெற்று விடுதலைக்காக போராடி ஒரு கூட்ட ஜனங்களை ஆதாயப்படுத்த வேண்டும்.
ಒಂದು ಗುಂಪಾದ ಜನಗಳನ್ನ ನಾವು ದೇವರಿಗಾಗಿ ಆದಾಯ ಮಾಡಿಕೊಳ್ಬೇಕು.
அவன் வியாதியில் இருக்கலாம்,
ಅವ್ರ ವ್ಯಾಧಿಯಲ್ಲಿರ್ಬೋದು,
பிரச்சனை போராட்டத்தில் இருக்கலாம்.
ಸಮಸ್ಯೆ ಹೋರಾಟಗಳಲ್ಲಿರ್ಬೋದು.
இதில் நம்ம அவங்களுக்காக ஜெபித்து தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜெயத்தை தருவா.
ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಅವ್ರಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಾಗ ದೇವರು ಜಯ ಕೊಡ್ತಾರೆ.
அப்போ அந்த ஜெயம் அவர்களை எல்லாரையும் சகல ஜனங்களையும் துதிக்கும்படியாக செய்யும்.
ಆ ಜಯ ಎಲ್ಲ ಜನರು ದೇವನ ಸ್ತುತಿಸುವ ಹಾಗೆ ಮಾಡುತ್ತೆ.
அப்போது அதுதான் சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
ಅದೇ ಸಕಲ ಜನರು ನಿಮ್ಮನ್ನು ಸ್ತುತಿಸುವರು ಅಂತ.
நம்ம அபிஷேகம் பெற்றுட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், பரலோக ராஜ்யத்தை தந்திருக்கிற நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம், சந்தோஷம்.
ಅಭಿಷೇಕ ಹೊಂದಿದ್ದೀವಿ, ಜಯ ಹೊಂದಿದ್ದೀವಿ, ಪರಲೋಕ ರಾಜ್ಯ ಸಿಗುತ್ತೆ ಅನ್ನೋ ನಿಶ್ಚಯತ್ವ ಇದೆ,
சந்தோஷம்.
ಸಂತೋಷ.
அது மத்தியில் நாம் வெறுங்கையாய் போய் தேவ சமூகத்தில் நிற்கக்கூடாது.
ಆದ್ರಿಂದ ನಾವು ಬರೀ ಕೈಯಲ್ಲಿ ಹೋಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಿಲ್ಬಾರ್ದು.
எப்படி இருக்கணும்? நிறைய ஒரு கூட்ட ஆத்துமாக்களோடு நாம் போய் நிற்க வேண்டும்.
ಒಂದು ಗುಂಪು ಆತ್ಮಗಳ ಸಂಗಡ ಹೋಗಿ ನಿಂತ್ಕೋಬೇಕು.
ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நாம் கானானுக்கு சேர வேண்டும். கானானில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பரம கானானில்.
ಒಂದು ಗುಂಪು ಜನನ ಪರಮ ಕಾನಾನ್ಗೆ ಸೇರಿಸ್ಬೇಕು.
அதுதான் தேவ நோக்கமாக இருக்கிறது.
ಅದೇ ದೇವರ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ.
ஏன் சும்மா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கணும்?
ಯಾಕೆ ಸುಮ್ನೆ ದೇವರ ಆಶೀರ್ವದಿಸ್ಬೇಕು?
நம்ம ஏன் ஆசீர்வாதமாக இருக்கணும்?
ಯಾಕೆ ಆಶೀರ್ವಾದವಾಗಿರ್ಬೇಕು?
சொல்லுங்க. அநேகருக்கு நம்ம ஆசீர்வாதமாக இருக்க வேணும். அதற்காக நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும்.
ಅನೇಕರಿಗೆ ನಾವು ಆಶೀರ್ವಾದವಾಗಿರಬೇಕು, ಅದಕ್ಕಾಗಿ.
இல்லையா? நம்ம கையில் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
ನಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿ ಇದ್ರೇನೆ ಬೇರೆಯವ್ರಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡಕ್ಕಾಗೋದು.
அப்போ நமக்கு ஆசீர்வாதம் கர்த்தர் தரும்போது அது அநேக ஏழை எளிய மக்கள் போய் சென்றடைய வேண்டும்.
ಅನೇಕರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಆಧಾರಣೆ ಹೊಂದಿಕೊಂಡು ಅನೇಕರಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಹೋಗಿ ಸೇರ್ಬೇಕು.
அப்படிதான் நம்ம பார்த்தோம். ஏன்னா கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ದೇವರ ಮೇಲುಗಳನ್ನ ಕೊಡ್ತಾರೆ.
அவன் நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும்.
ನಮ್ಮ ದೇಶದ ಅದರ ಫಲಗಳು ಕೊಡುತ್ತದೆ.
கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக இந்த நாட்களை நாம் பிரகாசிக்க வேண்டும்.
ದೇವರ ಹತ್ರ ಇಂದ ಆಶೀರ್ವಾದ ಹೊಂದಿಕೊಂಡು ದೇವರಿಗಾಗಿ ಇದು ಪ್ರಕಾಶಿಸಬೇಕು.
அப்போதான் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார்.
ಆಗಲೇ ದೇವರು ನಮ್ಮ ಮೂಲಕ ದೊಡ್ಡ ಕಾರ್ಯಗಳನ್ನ ಮಾಡ್ತಾರೆ.
சகல ஜனங்களும் என்ன செய்யணும்? உம்மை துதிப்பார்களாக.
ಸಕಲ ಜನರು ನಿಮ್ಮನ್ನು ಸ್ತುತಿಸುವರು.
எல்லாரும் ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் எப்போதும் கர்த்தரை துதிக்கிற ஜனமாய் மாற்ற வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார்.
ಒಂದು ಗುಂಪು ಜನರ ಆತ್ಮಗಳು ದೇವರ ಕಡೆ ತಿರುಗಿಸಬೇಕು, ಅದೇ ದೇವರು ಇಷ್ಟಪಡ್ತಾರೆ.
நாம் இருக்கிற இடத்துல இருந்து ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும்.
ನಾವಿರೋ ಸ್ಥಳದಲ್ಲಿ ದೇವರಿಗಾಗಿ ಅದು ಪ್ರಕಾಶಿಸಬೇಕು.
அப்போது கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ಆಗ ದೇವರ ಮೇಲುಗಳನ್ನೇ ಕೊಡ್ತಾರೆ.
நாம் அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வோம்.
ಅವ್ರ ಹತ್ರ ಇಂದ ಮೇಲುಗಳನ್ನ ಹೊಂದಿಕೊಳ್ತೇವೆ.
அப்போ படிங்க, 84ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், அவர் கிருபையும். படிங்க 84:11.
ಕೀರ್ತನೆ 84:11.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருள்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
ஆமென்.
ஆமென்.
உத்தமமாய் நடக்கிறவருக்கு நன்மை வழங்காதீரார்.
ಉತ್ತಮವಾಗಿ ನಡೆಯುವವರಿಗೆ ಅವರು ಒಳ್ಳೆಯದನ್ನು ಹಿಂದೆಗೆಯುವುದಿಲ್ಲ.
அப்போ இயேசு உத்தமர் என்று இந்த பூமியில நற்சாட்சி பெற்றார்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಉತ್ತಮರು ಅಂತ ಈ ಭೂಮಿದಲ್ಲಿ ಅವರು ಒಳ್ಳೆ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಹೊಂದಿಕೊಂಡ್ರು.
அப்படி சொன்னது யார்? அப்படி சொன்னது யார்?
ಆ ರೀತಿ ಹೇಳಿದ್ ಯಾರು?
சொல்லுங்க, யார் சொன்னா?
ಯಾರು ಹೇಳಿದ್ದು ಹೇಳಿ?
இந்த நீதிமான் சொன்னார். அவர் உத்தமன். இந்த நீதிமானில் ஒரு குற்றத்தையும் காணேன் என்று சொன்னான் பிலாத்து.
ಈ ನೀತಿವಂತರಲ್ಲಿ ಒಂದು ತಪ್ಪುನೂ ನೋಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳುದಿಲ್ಲ ಅದು.
அப்போ நீதியின் சூரியனாகிய இயேசு நமக்குள்ள இருக்கிறார். அப்போ அவருடைய உத்தமத்தில் நாம் நடக்க வேண்டும்.
ನೀತಿ ಸೂರ್ಯನಾಗಿರೋ ಯೇಸು ಸ್ವಾಮಿ ನಮ್ಮ ಸಂಗಡ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಾವು ನಡಿಬೇಕು.
அப்போது அவர் நமக்கு கேடகமாக இருப்பார்.
ಆಗ ಅವ್ರು ನಮಗೆ ಗುರಾಣಿಯಾಗಿರ್ತಾರೆ.
கேடகமாக இருந்து நன்மையான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார்.
ಗುರಾಣಿಯಾಗಿದ್ದು ನಮ್ಗೆ ಮೇಲುಗಳನ್ನೇ ಮಾಡ್ತಾರೆ.
ஒரு தீங்கும் ஒரு கேடும் நமக்கு வராதபடி அவர் நம்மை காக்கிறவராயிருக்கிறார்.
ಕೇಡು ತೊಂದ್ರೆ ನಮ್ಮ ಹತ್ರ ಬರ್ದಿರ ಅವ್ರು ನಮ್ಮನ್ನ ಕಾಪಾಡ್ತಾರೆ.
ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை காப்பார்.
ಪ್ರತಿದಿನ ನಮ್ಮನ್ನ ಕಾಪಾಡ್ತಾರೆ.
அந்த காக்கிற நேசரை இப்போது நோக்கி பார்ப்போமாக.
ಆ ಕಾಯುವ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ದೇವರನ್ನ ನಾವು ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ.
என்னுடைய குடும்பத்துக்கு ஆண்டவர் நன்மையானதை தருவார்.
ನನ್ನ ಕುಟುಂಬಕ್ಕೆ ದೇವರ ಮೇಲುಗಳನ್ನೇ ಕೊಡ್ತಾರೆ.
என்னுடைய பிரச்சனைக்கு கர்த்தர் நன்மை செய்வார்.
ನನ್ನ ಸಮಸ್ಯೆಗಳಲ್ಲಿ ದೇವರು ನನಗೆ ಮೇಲುಗಳನ್ನೇ ಮಾಡ್ತಾರೆ.
என்னுடைய பிள்ளையுடைய விவாக காரியங்களை, திருமண காரியத்தில் கர்த்தர் நன்மை செய்வார்.
ನಮ್ಮ ಮಕ್ಕಳ ಮದುವೆ ವಿಷಯದಲ್ಲಿ ದೇವ್ರ ಮೇಲುಗಳನ್ನೇ ಮಾಡ್ತಾರೆ.
என்னுடைய பிள்ளைக்கு ஏதாவது காரியம் செய்யணுமே நீங்கள் துடிக்கிறீங்க, அதுக்கு கர்த்தர் நன்மை செய்வார்.
ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಏನಾದ್ರೂ ಒಳ್ಳೇದು ದೇವ್ರು ಮಾಡ್ಬೇಕಂತ ಕಾಯ್ತಾ ಇದ್ದೀರಾ, ಅದು ದೇವ್ರು ಮಾಡ್ತಾರೆ.
எல்லா பரத்திலிருந்து உங்களுக்கு உண்டாகும்.
ಎಲ್ಲ ಆಕಾಶದಿಂದ ನಿಮಗೆ ಉಂಟಾಗುತ್ತೆ.
எல்லா பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு தருவா.
ಎಲ್ಲ ಪರಲೋಕ ದೇವರು ನಿಮಗ್ ಕೊಡ್ತಾರೆ.
கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியா, நம்மை பலப்படுத்தும்படியா அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமாக.
ದೇವರು ನಿಮ್ಗೆ.